ஓம் நம சிவாய.
நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. Spiritual Jothidam TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம். அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கம்ப்யூட்டர் பாகங்கள், கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும். வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும். விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பதி பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும். இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். விமான விபத்து, ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்கம் விலை கிடுகிடுவென உயரும். தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய் பெய்ய பொய்யும். புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயற்ற உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இப்போ ஆண்டு பலன் என்பது ஏறக்குறைய ஆண்டு கிரகங்களை ம கருத்தில் கொண்டு தான் நம்ம பலனை சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது முதல்ல சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான், இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலை, ஆதிக்க நிலை எப்படி இருக்குது, பார்வை நிலை எப்படி இருக்குது, அதை கருத்தில் கொண்டு தான் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ மேஷ ராசியை பார்க்கலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல நம்ம குருவை எடுத்துக்கலாம். குரு பொறுத்தவரையிலையும் ஒரு பதினெட்டு நாள் பிறகு பதினெட்டு நாள் வரைக்கும் தான் மேஷத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து விடுகிறார். அதிகபட்சமாக அதாவது இப்போ ரிஷபத்தில் இருக்கிறது ரெண்டாம் இடம் என்பது ரொம்ப அற்புதமான இடம். குருவுக்கு ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடங்க. குரு பகவான் ஒரு ராசிக்கு ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது குரு பகவான் பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குரோதி ஆண்டு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. பண மழை பொழியும், பொருளாதாரத்தில் மேன்மை சுபிட்சம் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் தாராளமாக நல்லதே நடக்கும், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். ஏன்னா வாக்கு ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதால உங்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. பொருளாதார ஏற்றம் இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் மற்றும் நண்பர்களுடைய வட்டாரத்தால் வீடே கலகட்டம், சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் பிரிவினைகள் ஏதாவது இருந்தாலும் இந்த ஆண்டு ஒன்று சேர வாய்ப்புகள் இருக்குது, சந்தோஷமாக இணைய வாய்ப்புகள் இருக்குது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், திருமணம் தவிர நிறைய காது குத்துறது, சீமந்தம் பண்ணுறது, இப்படி ஏகப்பட்ட வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, பிள்ளைகளுக்கு உயர்கல்வி வெளிநாட்டுக்கு அனுப்புறது, இப்படி பல நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் நடத்த நடத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. இந்த ஆண்டு நிச்சயமாக இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் அமையப் போகிறது. இது ஸ்தான பலம், குருவினுடைய ஸ்தான பலம். குரு பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடம் ஏற்கனவே கேது இருந்தார், நல்லது தான் செஞ்சார். இப்போ குரு வேற பார்க்குறார். அப்போ என்னன்னா கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் குறைஞ்சி, பெரிய கடன் இருந்ததுங்க அதை காலி அதை முடிச்சங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கும் கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு தேக ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல நடமாட தூங்குவார்கள். உங்களுக்கும் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடன் சுமை பிரச்சனைகள் இருந்து அட ஓவரால் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எதிரிகளுடைய தொல்லைகள் என்பது கண்டிப்பாக இருக்காது. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. இந்த மேஷராசியில் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாக நிச்சயமாக இருப்பீர்கள். அடுத்தது எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த எட்டாம் இடத்தை இது நாள் வரைக்கும் சனி பகவான் பார்த்திருந்தார். இப்போ குரு பகவான் இப்போ சனி பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது எந்த ஒரு அசிங்கம் அவமானங்கள் எதுவும் ஏற்படாது. பிரச்சனைகள் ஏற்கனவே ஓடிட்டு இருந்திருக்கும். ஆஃபீஸ்லேயும் சரி, வெளியில் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளி விடுபட்டு வெளியே வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம். அதாவது ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படி ஒன்று அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், இல்லை அவங்க வேலை பார்க்கல அப்படின்னா பொ பிறந்த வீட்டிலிருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இப்படி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ பத்தாம் இடம் என்பது குரு பார்வையில் இருக்கிறது. பதினோராம் இடத்தில் பத்துக்குடைய சனி பகவான் இருக்கிறார். இது அற்புதமான ஒரு அமைப்புங்க. இந்த மேஷ ராசிக்கு கிரகங்களுடைய இந்த ஆண்டு கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்க்கும் பொழுது மிக மிக சிறப்பாக இருக்கிறது. புதிய தொழில் துவங்க நினைக்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். நல்ல நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். உத்தியோகத்துக்காக காத்திருக்கிறவங்க முயற்சி பண்ணி எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையிலேயே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேலையில் இருக்கிறவங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்க, ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க, இல்லை இன்க்ரிமெண்ட் எனக்கு விட்டு போச்சு அதுக்காக காத்திருக்க எல்லோருக்கும் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள். உங்களுடைய இது நாள் வரைக்கும் உங்களை யாரும் வந்து ப பயன்படுத்திக்கல, உங்களை பெருசாக இது பண்ணலாம். ஆனால் இப்போ உங்களை ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உயரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ப பதினோராம் இடத்துல சனி பகவானே இருக்கார். பதினொன்றில் எந்த ஒரு கிரகமும் இருந்தால் அளப்பரிய ஒரு பலனை தரும். அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக நீங்கள் தொழில் ரீதியாக ரெட்டிப்பு வருமானத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல். பணம் பல வகையிலிருந்து பையை நிரப்பும். அதாவது கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து இந்த சனி பகவானும் இந்த குரு பகவானும் இப்போ குரு பத்தில் இருக்கிறதாலையும் இன்னும் பாருங்கள், ராகு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போங்க.
நல்லதே நடக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாடு போகணுன்னா உங்கள் அவங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்து இப்போது அதற்கு ஏற்புடையதாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக செல்லலாம். சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பாருங்கள், இந்த மேஷ ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்தில் ஒன்பதுக்குடையவன் இரண்டில் இருக்கிறார் என்று சொன்னால் தந்தையால் யோக பாக்கியங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் தந்தை உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்ய போகிறார். இது மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்தவரையிலும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க. ஒரு சிலர் ஆன்மீக பயணமாக கூட இன்ப சுற்றுலா என்ற பெயரில் கூட வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். எது எப்படி இருந்த போதிலும் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தமிழ் வருடம் குரோதி ஆண்டு அற்புதமான ஒரு பலன்களை, கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அதுலேயும் தொழில்துறை, இந்த சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதால இந்த தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு ஆண்டு என்று சொல்லலாம். அரசு துறை, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதை தாண்டி பத்திரிகை துறை, மீடியா துறை, சி கலைத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு கூட ஒரு பொக்கிஷமான ஒரு ஆண்டாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இப்போது சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. சனி பகவான் உங்களுக்கு ராசியை பார்க்க போகிறார். உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் ஏற்றமான ஒரு அமைப்பு, முன்னேற்றமான ஒரு அமைப்பு இருந்த போதிலும் ராசியை சனி பகவான் பார்க்கறதால கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. எல்லாமே நல்லதாக நடக்க போகுது, ஏன் தேவையில்லாத டென்ஷன் உங்களுக்கு ஏற்பட போகிறது? அது மட்டுமா, அஞ்சாம் வீட்டை சனி பார்த்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பார்க்கறதால பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இது நாள் வரைக்கும் இல்லாமல் இப்போ திடீர்னு தலை தூக்கும். வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை, பங்காளிங்க சண்டைன்னு ஏதாவது ஒன்று ஏற்படும். அதனால் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதத்தை பெற்று சென்று வாருங்கள். தலைக்கு வரது தலைப்பாயிட போகும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஆனால் பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருந்த போதிலும் பிள்ளைகள் ப படிக்கிற இடத்துல இல்லை வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகளோ இன்னல்களோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு கிரகங்கள் சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுக்கள், இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை வாரி வழங்கப் போகிறது. கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை இந்த மேஷராசி அன்பர்கள், அதாவது பொருளாதாரத்தில் அளவில்லாத அளவுக்கு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். லட்சுமி கடாட்சத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்பட போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி.